வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது இடங்கொண்டு பெருகுவாய். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். நம்முடைய தேவன் தம் பிள்ளைகளை வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகுமட்டும் ஆசீர்வதிக்கிறவர். கர்த்தரை உண்மையாய் சேவிக்கிற உங்களையும் ஆண்டவர் இடங்கொண்டு பெருகச் செய்வார். நீங்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவீர்கள். நீங்கள் பயப்படாதிருங்கள், நீங்கள் வெட்கப்படுவதில்லை. நாணாதேயுங்கள், நீங்கள் லட்சை அடைவதில்லை. நிந்தையை இனி நீங்கள் நினையாதிருப்பீர்கள். கர்த்தர் உங்கள் வெட்கத்திற்கு பதில் இரண்டத்தனையாய் ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.